தாயார் தன் கணவரை சரமாரியாக அடித்த பிறகு முகத்தில் ஒரு தீய சிரிப்பைக் காட்டினார். பிறகு வெறுங்காலுடன் கண்ணாடித் துண்டுகளின் மீது நடந்தார். ஆனால் காலில் ஒரு காயமும் ஏற்படவில்லை. அறையைச் சுற்றி நடந்தார். அப்போது தாயார் படிக்கட்டுகளிலிருந்து கீழே வந்தார். என்ன நடந்தது என்று அவருக்குத் தெரியவில்லை. தந்தையும் மிகவும் குழப்பமாக உணர்ந்தார். வீட்டில் ஏதோ கெட்ட சக்தி நுழைந்திருக்க வேண்டும் என்று நினைத்தார். குடும்பம் புதிய வீட்டிற்கு குடிவந்ததிலிருந்து வீட்டில் வினோதமான சம்பவங்கள் நடந்து கொண்டே இருந்தன. ஒருநாள் காலையில் வீட்டின் ஜன்னலில் ஒரு இறந்த பூனை தொங்கிக் கொண்டிருந்தது. அது சிறுமியை மிகவும் பயமுறுத்தியது. அவள் மயங்கி விழுந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாள். மீண்டும் வரும் வழியில் பக்கத்து வீட்டுக்காரரின் கார் சாலையை மறித்தது. எனவே தந்தை பக்கத்து வீட்டுக்காரர் வீட்டிற்குச் சென்று முறையிட நினைத்தார். ஆனால் அவர் நுழைந்ததும் தரையில் அழுகிய கரு ஒன்று இருந்தது. எதிரே இருந்த மலையும் பயங்கரமானதாகவும் வினோதமாகவும் இருந்தது. பக்கத்து வீட்டுக்காரர் வீட்டிற்குள் சென்றதும் இரத்தம் தோய்ந்த விலங்குகள் தொங்கிக் கொண்டிருந்தன. அப்போது தந்தைதான் நாய் எச்சத்தில் கால் வைத்துவிட்டதாக நினைத்தார். ஆனால் அது ஒரு இறந்த பறவை. அதை பார்த்து தந்தை வியர்த்துப் போனார். அப்போது பக்கத்து வீட்டுக்காரர் திடீரென பின்னால் வந்து தந்தையை பார்த்தார். தந்தை பயத்தில் பேச முடியாமல் அங்கிருந்து ஓடினார். இரவில் தூங்கும்போது அடுத்த வீட்டில் இருந்து வினோதமான சத்தம் கேட்டது. பக்கத்து வீட்டுக்காரரில் ஏதோ பிரச்சனை இருப்பதாக தந்தை நினைத்தார். எனவே அவர் காவல்துறையை அழைத்தார். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர் ஒன்றும் நடக்காதது போல் காட்டிக்கொண்டார். பயங்கரமான விஷயம் என்னவென்றால், வீட்டில் இருந்த பொருட்கள் அனைத்தும் காணாமல் போயிருந்தன. எங்கும் துணிகளும் துணி தயாரிக்கும் இயந்திரமும் மட்டும் இருந்தன. தந்தை எவ்வளவு சொல்லியும் காவல்துறையினர் நம்பவில்லை. காவல்துறை சென்ற பிறகு பக்கத்து வீட்டுக்காரர் தந்தையின் வீட்டை வினோதமாக பார்த்தார். தந்தையின் வீட்டில் அடுத்தடுத்து வினோதமான சம்பவங்கள் நடந்ததால் தந்தை செய்வதறியாது தன் தம்பியிடம் உதவி கேட்டார். அவர் பேய் ஓட்டும் மதகுரு. ஆனால் தம்பி முன்பு பேய் ஓட்டும் முயற்சியில் தோல்வியடைந்து ஒருவர் இறந்ததால் அன்றிலிருந்து மனதளவில் ஒருவித பயம் இருந்தது. முதலில் அவர் அண்ணனின் வேண்டுகோளை நிராகரிக்க நினைத்தார். ஆனால் குடும்பத்தை காப்பாற்ற முடிவு செய்து உதவ வந்தார். நடந்த விவரங்களை அறிந்த பிறகு தம்பி பக்கத்து வீட்டுக்காரர் வீட்டிற்குச் சென்று நிலைமையை பார்த்தார். உண்மையில் பக்கத்து வீட்டுக்காரர் ஏற்கனவே ஒரு பேயால் கொல்லப்பட்டிருந்தார். அந்த பேய் தம்பி முன்பு பேய் ஓட்ட முயன்று தோல்வியடைந்த அதே சிறுமிதான். அந்த பேய் தம்பியின் குடும்பத்தினர் அனைவரையும் கொல்வதாக சபதம் செய்திருந்தது. முன்பு தம்பி தன் குடும்பத்திற்கு எந்தத் தொந்தரவும் வரக்கூடாது என்பதற்காகத்தான் அண்ணனை வேறு வீட்டிற்கு போகச் சொன்னார். இப்போது தம்பி இவையெல்லாம் தன்னால் நடந்தது என்று உணர்ந்தார். இரவு நேரங்களில் பேய் யார் உடலில் வேண்டுமானாலும் புகுந்து கொள்ளலாம் என்பதால் அவர் குடும்பத்தினர் அனைவரையும் ஒன்றாக தூங்கச் சொன்னார். நள்ளிரவில் சிறுமகன் சிறுநீர் கழிக்க எழுந்தான்.
பேய் சிறுவன் உருவம் எடுத்து கத்தியால் மதகுருவின் முகத்தில் குத்த வந்தது. கத்தி முகத்திற்கு அருகில் வந்ததும் நின்றது. மதகுரு ஏற்கனவே தயாராக இருந்தார். மதகுரு எல்லாவற்றையும் கண்காணிப்பு கேமராவில் பதிவு செய்தார். இப்போது பேய் முன்பை விட மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. தம்பியால் தனியாக சமாளிக்க முடியாது என்பதால் அவர் தன் மூத்த குருவை உதவிக்கு அழைக்கச் சென்றார். மூத்த குருவை அழைத்துச் செல்வதற்கு முன் தம்பி அண்ணனிடம் பெரிய மகள்தான் பேய் என்று கூறினார். ஏனெனில் தம்பி நேற்று இரவு தண்ணீரில் புனித நீர் கலந்திருந்தார். இன்று காலை பெரிய மகள் மட்டும் அந்த புனித நீரை பருகவில்லை. அது புனித நீர் என்று தெரிந்துதான் அவள் குடிக்கவில்லை. எனவே கவனமாக இருக்கும்படி கூறினார். பிறகு விமான நிலையத்திற்கு தன் மூத்த குருவை அழைத்துச் செல்லச் சென்றார். ஆனால் மூத்த குரு, நான் உன்னை விமான நிலையத்திற்கு வரச் சொல்லவில்லையே என்றார். அப்போதுதான் தம்பி பேயின் வலையில் விழுந்துவிட்டதை உணர்ந்தார். வீட்டிற்கு ஆபத்து நேர்ந்திருக்கும் என்று நினைத்து அனைவரும் வேகமாகத் திரும்பினர். திரும்பும் வழியில் ஒரு காகம் வந்து பார்வையை மறைத்தது. கார் நேரடியாக பள்ளத்தாக்கில் விழுந்தது. சிறிய சிவப்பு புத்தகம்.